ഞാൻ കണ്ണുകൊണ്ട് കണ്ടതെല്ലാം പോയി അത്.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். சொல்லிசை பாடகர் ரப்பர் வேடன் குறித்து பலரும் இன்னும் நிறைய விடயங்களை தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர் ஈழத்தை பின்புலமாக கொண்டவராக இருக்கிறார். ஈழம் சம்பந்தப்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார். ஏன் அவருக்கு வேடன் என்ற ஒரு பெயர் வந்தது? அவர் என்ன கஷ்டங்களை அப்படி சின்ன வயசுல எதிர்கொண்டிருக்கிறார்? இந்த வேடன் என்ற பெயர் அவருக்கு விருப்பப்பட்டு வந்ததா? இப்போது அந்த வேடன் என்ற பெயரை அவருக்கு அடையாளமாக மாறியிருக்கிறது. தற்போது அவர் கைது செய்யப்பட்டு பிணையில வந்திருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்ட விடயத்திற்கும் ஈழம் தொடர்பான பாடல்களை பாடியதற்கும் தொடர்பு இருக்கின்றதா? அவருடைய தாயார் எப்படி இந்தியாவிற்கு போனவர், எப்படி ஒரு கேரளத்தவரை திருமணம் செய்தவர் என்பது குறித்தெல்லாம் இன்றைய காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பலருடைய தேடுதலாகவும் இது இருக்கிறது. இதுவரை என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். வேடன் தான் யார் என்பதை ஒரு சொல்லிசை பாடலிலே அவரே சொல்லியிருக்கிறார். நவீன அடிமைகள் வாழும் நரகம் போல் ஓரிடத்திலே என்னை பெற்றல்லோ கல்லு போல் ஒருத்தி, அவளை ஜெஃப்னாவிலிருந்து துரத்தி அவளின் உதிரத்திலே இருந்து உருவெடுத்தி. இது ஒரு மலையாள பாடல். இதை தெரிந்தவாறு தமிழில சொல்லி இருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில இடம்பெற்ற பேரினவாத கொடிய போரால என்னுடைய தாயை யாழ்ப்பாணத்திலிருந்து துரத்தி இந்தியாவிற்கு போனவா. இந்தியாவில கேரளாவில இருந்து தமிழ்நாட்டிற்கு கூலி தொழில் செய்ய வந்த முரளி என்பவரை காதலித்து திருமணம் செய்திருக்கிறார். இவர்கள் திருமணத்திற்கு பிற்பாடு கேரளாவின் திருச்சூருக்கு சென்று அங்கு வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அங்குதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இந்த வேடன் பிறக்கிறார். இவருடைய உண்மையான பெயர் கிரண்தாஸ் முரளி என்றுதான் இவருடைய உண்மையான பெயர். இவரை வேடன் என்று அழைக்கிறார்கள். அதற்கு சில காரணங்கள் இருக்கிறது, அதை நாம் பகிர்ந்து கொள்கிறேன். அங்க உள்ள அந்த ரயில் நிலையங்கள் அந்த அருகில தான் இவங்களோட வீடு இருக்குதாம். அங்கதான் இவங்க வாழ்ந்து வந்தவங்களாம். கிட்டத்தட்ட அந்த கேரளாவில் இருக்கிற கிராமம் இலங்கையை போன்று இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனா எனக்கு தெரியல உண்மையில, இலங்கையை போன்று இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அங்க அங்கதான் இந்த வேடன் வளர்ந்து வந்தவராம். சரியான கஷ்டமான ஒரு சூழ்நிலையை தான் அவர் வளர்ந்து வந்திருக்கிறார். அப்ப அங்க இருக்கிற சின்ன பிள்ளையோட எல்லாம் சேர்ந்து பக்கத்துல இருக்கிற குளங்களுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு போவாங்களாம். அந்த மீனை குறி பார்த்து அடிக்கிறதுல இவருக்கு ஒரு திறமை இருக்குதாம். அப்படித்தான் ஒரு அம்பும் வில்லும் செய்து இவர் மீனை சரியா குறி பார்த்து அடிக்கிறதுல திறமையானவராம். ஆகையால தான் இவரை வேடன் வேடன் என்று எல்லோருமே அப்போது கூப்பிடுறதாக சொல்லப்படுது. மீன் பிடிக்கிறவர்களை சங்க இலக்கியத்தில கூட வேடன் என்றுதான் சொல்லுகிறார்கள். அப்படி இவர் அந்த சின்ன வயசுலேயே வில்லு அம்பும் வைத்துக் கொண்டு ஆற்றில குளத்துல இருக்கிற மீன்களை குறிபார்த்து அடிக்கிறதால இவரை வேடன் என்று சொல்லதாம். அதனால அது மட்டுமல்லாது இவரை இப்படி மீன் பிடிக்கிறதாலையும் இவங்க கஷ்டத்தாலையும் இவங்களை பலர் ஒதுக்கி வெறுத்து இருக்கிறாங்களாம். அப்படியான ஒரு வெறுப்பு அந்த ஒரு சூழ்நிலை தான் இவர் இப்படி தன்னுடைய எழுத்து வடிவில கொடுப்பதற்கு முக்கிய காரணமாகவும் இருந்திருக்குது. இவருடைய பாடல்கள் எல்லாமே புரட்சி பாடலாகத்தான் இருக்கிறது. ஒருவருடைய உணர்வுகள், அவங்க பட்ட கஷ்டம் துன்பங்களை வெளியில சொல்லும் விதமாகத்தான் இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவருடைய குரல் ஓங்கி நிற்கிறது என்றுதான் சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இவரை மிகவும் பிரபலமடைய செய்தது வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் என்ற இவருடைய தொகுப்பே என்று சொல்லலாம். இவருடைய படைப்புகள் எல்லாமே சாதியம், வேறுபாடு, மதவாதம் இவற்றைத்தான் கடுமையாக சாடுறதாக இருக்கும். இவர் இவருடைய பாடல்களில பூமியின் வானம் என்ற பாடல்ல உலகமெங்கும் நடைபெறுகின்ற அறச்சீற்றத்தினை இவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். குறிப்பாக சிரியா முதல் அமெரிக்கா வரை பாரதத்தையும் உள்ளடக்கி தன்னுடைய அறச்சீற்றத்தை இவர் காட்டியிருக்கிறார். உலகம் முழுவதும் நடக்கும் கொடுமைகளுக்கு எதிராக அறச்சீற்றத்தினை காட்டியவர். அது மட்டுமல்லாமல் தனது தாயின் பிறந்த நாட்டினை காணாமல் போய்விடுவாரோ என்ன என்றுதான் இலங்கை பற்றிய ஒரு பாடலை அவர் பாடியிருந்தார். அது ஈழத்தமிழர்கள் மத்தியில இறுக்கமாக பற்றி கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். பல ஈழத்தமிழர்களுடைய நெஞ்சங்களை அந்த பாடல் கலந்து விட்டது. ஈழத்தமிழர்கள் உணர்வு பூர்வமானவர்கள். கூடுதலாக சொல்லுவார்கள், மண்ணை காதலிக்கிறவர்கள் தான் ஈழத்தமிழர்கள் என்று. அதே போல எங்கெல்லாம் உணர்ச்சி மிகுந்த பாடல்கள் ஒலிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஈழத்தமிழர்கள் அதனை உருகி கேட்பார்கள், அதோட ஒன்றித்து விடுவார்கள், அப்படித்தான் சொல்ல வேண்டும். கூடுதலாக இந்த நாட்டுப்பற்றென்பது ஈழத்தமிழர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. அப்படித்தான் இந்த வேடனின் இலங்கை தொடர்பான பாடலாலும் ஈழத்தமிழர்கள் அதிகமாக ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அடக்குமுறைகள், மதவாதம், பிரதேசவாசம், மற்றது கொடுமைகள், நாட்டில் நடக்கிற யுத்தங்கள் இவற்றையெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இருந்து வெளிப்படுத்துபவர்தான் இந்த வேடன் என்கின்ற கிரண்தாஸ் முரளி. இவர் பார்த்தீங்கன்னா அண்மையில கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டவர். இவருடைய நிகழ்ச்சி நடக்கிற இடங்களில அதிகளமான மக்கள் ஒன்று கூடியிருப்பார்களாம். அந்த கூட்டத்தை போலீசாரால கூட கட்டுப்படுத்த முடியாமல் இருக்குமாம். அந்த அளவிற்கு இவருடைய நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு மக்கள் கூட்டம் அதிக அளவில திரண்டு செல்வார்களாம். இதுவரையில எந்த ஒரு சொல்லிசை பாடகருக்கும் இல்லாத ஒரு ரசிகர் கூட்டம் வேடனுக்கு இருக்குது என்று சொல்லலாம். சினிமா பிரபலங்களுக்கு தான் இந்த அளவில ரசிகர் கூட்டம் இருக்குது. அதுவும் நடிகர் நடிகைகளுக்கு. இப்படி சொல்லிசை பாடகருக்கு இந்த அளவில ரசிகர் கூட்டம் வேடனுக்குத்தான் அதிகமாக இருக்குது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது இவருடைய பூர்வீகம் வந்து தந்தையார் கேரளாவை சேர்ந்தவர், தாயார் ஈழத்தை சேர்ந்தவர் என்றதால இவரது வளர்ச்சியை கண்டு சிலர் பொறாமைப்படுவதாகவும் அதனால தான் இவர் தற்போது கைது செய்யப்பட்டு பிணையில வந்தவர் என்றும் ஒரு கருத்துக்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர் நிகழ்ச்சி முடிந்து தங்குற ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில போதைப் பொருள் தொடர்பான ஒரு சிறிய ஆதாரத்தை கண்டதாகவும் அதனால தான் அவர் கைது செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. அது மட்டுமல்லாது வெளிப்பல் ஒன்றினை இவர் அணிந்திருந்ததாலேயும் அதனாலேயும் இவர் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு போகும்போது சொல்லுகிறார், நல்லது, இன்னும் நிறைய பாடல்களை தன்னால் எழுத முடியும் என்று சொல்லுகிறார். அவர் ஒரு சம்பவத்தை செய்யாமலோ அல்லது வீண்பழி சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கும் போது இன்னும் இன்னும் அது பல வலிகளை கற்றுக் கொடுக்கும், இன்னும் இன்னும் எழுதுறதுக்கு அது தூண்டுதலாக இருக்கும். அப்படித்தான் அவர் அதுக்கு ஆகையால தான் அப்படி சொல்லிட்டு போனாரோ தெரியலை, இன்னும் நிறைய எழுத முடியும் நல்லம் என்று சொல்லி. என்னவாக இருந்தாலும் எங்கெல்லாம் அநீதி மறுக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு துன்பங்கள் நேருதோ அவர்களின் குரலாக இந்த வேடனின் குரல் தற்போது ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் உணர்ச்சிகளை தூண்டுவதாகவும் இருக்குதாம். அதுவும் ஒரு காரணமாக இவர் கைது செய்யப்படுவதற்கு இருக்குது என்று சொல்றாங்க. பின்புலத்தில பாரிய பணம் படைத்தவர்கள், வேறு அரசியல் தொடர்புடையவர்களும் கூட இவருடைய கைதுல சம்பந்தப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இவர் மேலோங்கி வளர்ந்து கொண்டு வரேக்க இன்னும் இன்னும் இவர் வளர்ச்சி அடைந்தால் அது ஆபத்து அப்படி என்று சொல்லியும் இவரை ஒடுக்கிறதுக்காகவும் இவருடைய குரல் வலையை நசுக்கிறதுக்காகவும் இப்படி இவருக்கு ஒரு கைது நடவடிக்கை இடம்பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் அவர் தற்போது பிணையில வெளிவந்திருக்கிறார். ஆனால் தற்போது ஈழத்தமிழர்கள் மனதில் இவர் அதிகமாக இடம் பிடித்திருக்கிறதால அதிகமான ஈழத்தமிழர்கள் தற்போது இவரை இலங்கைக்கு அழைத்து வந்து இவருடைய நிகழ்வோ நிகழ்ச்சி ஒன்றை நடாத்த வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாது இன்னும் இன்னும் இவருடைய பாடல்கள் ஈழத்தமிழர்களுக்காக ஒலிக்க வேண்டும் என்று சொல்லி பல தமிழர்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு சொல்லிசை கலைஞருக்கும் எந்த ஒரு பாடகருக்கும் இல்லாத ஒரு அதிகளவான சனக்கூட்டம் இந்த வேடனுக்கு கிடைத்திருக்கின்றது. மக்கள் இவருக்கு சரியான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறார்கள். எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரல் வலை நசுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த வேடன் பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார். சிரியா, அமெரிக்கா, பேங்காக் என்று சொல்லி பல நாடுகளை உள்ளடக்கியதாக அவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலித்து கொண்டிருக்கிறார். இசையால் வசமாகாத இதயம் இவ்வுலகிலே எதுவுமே இல்லை. அந்த வகையில வேடனின் இசைக்கு பலரும் தற்போது வசமாக இருக்கிறார்கள். அவர் பாடல் எழுதுகிறார், தானே இசையமைக்கிறார், தானே பாடுகிறார். இப்படி அனைத்து திறமைகளையும் ஒருங்கே கொண்டவராக இருக்கிறார். இசை உலகை ஆளப்போகிறார் இந்த வேடன் என்கின்ற கிரண்தாஸ் முரளி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி கொள்ளுங்க.